Hello everyone. Uh, before getting into today's class, a small information. Doctor Shobana's P D F materials are now av- available for units four, five, eight, nine. So at present, இப்போ four units என்கிட்ட available இருக்கு. If you want to buy them, you have to text in either WhatsApp or Telegram to the number seven two zero zero eight nine three zero four six. Okay, so இந்த four unitsக்குமான எல்லா டாபிக்ஸ்க்கும் டீட்டெயில்டு summaries இருக்கும், எம் எம்சிக்யூஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். Besides that, poems, பிளேஸ்க்கெல்லாம் figures of speech, important கொட்டேஷன்ஸும் கொடுத்துருக்குறேன். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் வந்து கீழே இன்னும் டவுட்ஸ் இருந்ததுன்னா டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் நீங்கள் இந்த டீட்டெயில்ஸை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். Okay, now let us get into today's class. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பிஜிடிஆர்பியில் செவன்த் யூனிட்ல. செவன்த் யூனிட் பார்த்தீங்கன்னா டூ பார்ட்ஸாக கம்ப்ரைஸ் ஆயிருக்கு. ஒன்று இந்தியன் ரைட்டிங், இன்னொன்று காமன்வெல்த். ஸோ காமன்வெல்த் ரைட்டிங். நம்ம இந்தியன் ரைட்டிங்கில் இன்னைக்கு டிஃப்ரெண்ட் ஹிஸ்ட்ரி தான் பார்க்க போகிறோம். Sujata Bhatt. Sujata Bhatt, born on sixth May nineteen fifty-six, is a celebrated Indian poet renowned for her powerful and culturally layered poetry. So, A Different History, the name of the poem. Writer is Sujata Bhatt. She was born on sixth May nineteen fifty-six. இவங்க ஒரு இந்தியன் poet. அவங்க வந்து ஒரு கல்ச்சுரலி லேயர்ட் போய்ட்ரிக்கு அவங்களோட அந்த ஒர்க்ஸில் வந்து கல்ச்சருக்கான இம்பார்ட்டன்ஸ் ரொம்பவே கொடுத்துருப்பாங்க. Her works explores themes like uh, uh, themes such as identity, language and complexities of culture. Okay, so இந்த விஷயங்கள்லாம் அவங்களோட தீம்ஸாக பார்க்கலாம். ஐடென்டிட்டி கிரைசிஸ் பற்றி பேசியிருக்காங்க, லாங்குவேஜோட இம்பார்ட்டன்ஸ், கல்ச்சரோட காம்ப்ளெக்சிட்டிஸ் எல்லாமே அவங்களோட ஒர்க்ஸில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. Born in India and shaped by her experiences living in different parts of the world, Bhatt brings a unique perspective to her writing. இந்தியாவில் பிறந்திருந்தாலும் நிறைய ஊரில் வாழ்ந்திருக்காங்க, பல வெளிநாடுகளில் வாழ்ந்திருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட ரைட்டிங்க்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைல் கொண்டு வந்திருக்காங்க. Her global exposure deeply influences the emotional depth and richness of her poetic voice. இந்த குளோபலாக அவங்க வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிட்டு வந்த அந்த எக்ஸ்போஷர் வந்து அவங்களோட ஒரு உணர்வு பூர்வம், ஒரு ஆழமான ஒரு உணர்வுகளோடு அவர் அவங்க எழுதியிருக்க அந்த விஷயத்த வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம், வெளிப்படுத்தியிருப்பாங்க. ஆழமான உணர்வுகளை வெளிப்படுத்தியிருப்பாங்க அவங்க பொயட்டிக் லைன்ஸ் மூலமா. A Different History is a famous poem. இந்த போம் பற்றி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்களோட one of the famous famous poems by Sujata Bhatt. இது எப்போ பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் in her book Brownism in nineteen eighty eight. இது இந்த புக் இந்த கலெக்ஷனில் தான் வந்திருக்கு. ஓகே, Name of the collection is Brownism in the year nineteen eighty-eight. The poem explores Indian culture, spiritual values and the impact of colonization. So இந்த போம்ல என்ன விஷயம் நான் தீம்ஸாக பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், இந்தியன் கல்ச்சரோட இம்பார்ட்டன்ஸ் பற்றி சொல்லியிருக்காங்க, அது எப்படி இருக்குன்றதை பற்றி பேசியிருக்காங்க, ஸ்பிரிச்சுவல் வேல்யூஸ் பற்றி அதிகமாக பேசியிருக்காங்க, ஆன்மீகமான அந்த நம்ம கண்ட்ரியில் இருக்கக்கூடிய வேல்யூஸ் பற்றியும் பேசியிருக்காங்க. அதே மாதிரி இம்பேக்ட் ஆஃப் காலனைசேஷனும் பேசியிருக்காங்க, காலனி ஆதிக்கத்தினால ஏற்பட்ட விளைவுகள் பற்றியும் பேசியிருக்காங்க. Bhatt looks at Indian traditions with pride and questions how the English language, once used by colonizers, has now become a part of Indian identity. இந்த ஒரு சின்ன போம் தான் இது. ஓகே, இந்த போம்ல பார்த்தீங்கன்னா பட் வந்து ஒரு அகம்பாவத்தோட தான் பேசியிருக்காங்க, ஒரு பெருமையோட, தற்பெருமையோட. நாங்கள் எப்பேற்பட்ட கல்ச்சர் தெரியுமா, எவ்வளோ நல்லா இருப்போம் தெரியுமா, ஆனா நாங்க ஏங்க உங்க லாங்குவேஜை பிடிச்சிட்டு இப்படி இது பண்றோம் அப்படிங்கிற மாதிரி. அதாவது இங்கிலீஷை ஏன் வந்து எங்களோட ஐடென்டிட்டியா இப்ப வச்சிருக்கோம்னு எங்களுக்கே புரியலன்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அவங்க அது வந்து அப்ரஸஸ் லாங்குவேஜ், நம்மள ஆதிக்கம் செலுத்தினவங்களோட லாங்குவேஜ் தான் இங்கிலீஷ் லாங்குவேஜ். எங்க நாட்டுல எவ்வளவோ உயரிய விஷயங்கள் எத்தனையோ இருக்கிறப்போ ஏன் நாங்க இங்கிலீஷ் லாங்குவேஜை காலனைசர்ஸ் யூஸ் பண்ண அந்த லாங்குவேஜை எங்களை பார்ட் ஆஃப் ஐடென்டிட்டியா வச்சுக்கிட்டு இருக்கோம்னு எங்களுக்கு தெரியலன்னு சொல்றாங்க. She writes the poem from a post-colonial point of view, trying to understand both the past and the present. So, இந்த poem வந்து ஒரு post-colonial aspectல தான் அவங்க டீல் பண்ணியிருக்காங்க. Now let us get into the poem. Okay, right. Great Pan is not dead. போமோட title பார்த்தீங்கன்னா Different History, வித்தியாசமான ஒரு வரலாறு அப்படிங்கிறது தான். நம்ம கண்ட்ரியோட வரலாறை தான் சொல்றாங்க. நம்ம எப்படி இருக்கோம், ஆனா எல்லா விஷயத்துலயும் நம்ம நம்ம ட்ரெடிஷனை ஃபாலோ பண்றோம். ஆனா லாங்குவேஜ் மட்டும் ஒரு வித்தியாசமான லாங்குவேஜை நம்ம எல்லாம் ஏத்துக்கிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மேல பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு ஒரு பெரிய கிரேஸ் இருக்கு இல்லையா, இங்கிலீஷ் எல்லாம் கத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. அது ஆக்சுவலி நம்ம நம்ம கண்ட்ரிக்கு அந்த லாங்குவேஜுக்கும் சம்மந்தமே இல்லை. அது ஒரு அப்ரஸரோட லாங்குவேஜ். அதை ஏன் எடுத்துட்டு இருக்கோம், அதை வந்து செகண்ட் பேரால பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பேரால அவங்க நம்ம இந்தியன் ட்ரெடிஷன், இந்தியன் கல்ச்சர் பத்தி ரொம்ப பெருமையா பேசுறதை நம்ம பார்க்கலாம். டெக்ஸ்ட், இப்போ நெக்ஸ்ட் டெக்ஸ்ட் தான் ரீட் பண்ணி மீனிங் சொல்ல போறேன். Great Pan is not dead. He simply emigrated to India அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அது யாரு கிரேட் பேன் அப்படின்னா Greek god. Okay, Greek god இந்தியாவில் வந்து எப்படி நம்ம மைத்தாலஜி இது மித்ஸ் எல்லாம், இந்தியன் மித்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைய காட்ஸ். இன்னைக்குமே நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய காட்ஸ் வழிபடுவோம். ஹிந்து காட்ஸ் எல்லாமே நிறைய பேர் இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு காட். ஃபார் எக்ஸாம்பிள் சரஸ்வதி அப்படின்னா கல்வி, லக்ஷ்மினா செல்வம், சக்தி, இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு காடஸ், காட் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரியேட்டர் ஒருத்தர், ப்ரிசர்வர் ஒருத்தர், டெஸ்ட்ராயர் வந்து சிவா, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு காடை, அக்னி, அதே மாதிரி வாயு, இந்த மாதிரி எலமெண்ட்ஸ் எல்லாத்தையும் காடாக தான் நம்ம பார்க்குறோம். ஸோ எல்லாத்துலேயும் அந்த காட்லினஸ், நேச்சரை வந்து ஒரு காடாவே பார்க்குற ஒரு தன்மை வந்து ஹிந்துயிசம்ல இருக்குது. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, கிரீக் மாதிரி கண்ட்ரிஸும் அந்த மாதிரி தான் இருந்தது. அதாவது ஏன்ஷியன் கிரீக்ல வந்து இன்னைக்கு கிரீக்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா they are following Christianity. இன்னைக்கு அவங்க கிறிஸ்டியன் ரிலிஜன் தான் ஃபாலோ பண்றாங்க. பட் ஏன்ஷியன் கிரீக் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காட்ஸ் தான் நிறைய இருந்தாங்க. அவங்களும் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு காட்ஸை வந்து கொண்டாடினாங்க ஒவ்வொரு விஷயத்துக்கும். பேன் அப்படிங்கிற காட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த நேச்சர் சம்பந்தமான விஷயத்துக்கெல்லாம் பேனை வந்து அவங்க சொல்லுவாங்க. ஓகே, நம்ம வந்து பஞ்சபூதங்களுக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காட் சொல்ற மாதிரி அவங்க வந்து ஹண்டர்ஸ்க்கு ஹெல்ப் பண்றவர், அதாவது நேச்சர் ரிலேட்டடான எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்றவரா பேன்ற காடை சொல்றாங்க. அப்போ அந்த பேன் வந்து இன்னைக்கு அங்க இல்லை, இங்க இல்லை, கிரீக்ல இல்லை. அங்க இன்னைக்கு யாருக்கும் பேன் தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கிறிஸ்டியன் ரிலிஜன் மட்டும்தான். அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, அப்ப அங்க அங்க பேன் வந்து அங்க இறந்து போயிட்டாரு, அவர் எங்கேயும் போகல, is not dead. Okay, அவர் அங்க மறைஞ்சிட்டாருன்னு இல்லை, அங்க அவர் மறையல, he has simply emigrated to India. இந்தியாக்குள்ளதான் அவர் வந்துட்டாரு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இந்தியாவுக்குள்ள அவர் வந்ததுனால, ஏன்னா அது வந்து ஒரு நேச்சர் காடா பாக்குறாங்க. யார பேனை வந்து நேச்சர் காடா அங்க பார்த்தாங்க. இங்க வந்து பேனை வித்தியாசமான ஃபார்ம்ஸ்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா இங்கிலீஷ் பீப்புளுக்கு புரியணுங்கிறதுனால இந்த அல்யூஷன் எடுத்துக்கிறாங்க. அல்யூஷன்னா மித்தாலஜில இருக்கிற ஒரு விஷயத்தை பத்தி பேசுறது தான் அல்யூஷன். ஸோ கிரீக் பேன்னா உங்களுக்கு நான் இப்போ என்ன சொன்னேன், கிரேட் பேன் அப்படிங்கிறப்போ பேன் பத்திய இன்ஃபர்மேஷன் சொல்றேன் இல்லையா? அப்போ அது இது வந்து அல்யூஷன், ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச்ல இது அல்யூஷன்னு சொல்லுவோம். பேன்ங்கிற வர்றதுனால இது allusion. Okay, so now he has simply emigrated to India. Pan வந்து இந்தியாவுக்கு மைக்ரேட் ஆயிட்டாருங்கிறாங்க. Here the gods roam freely. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, இங்கே கடவுளர்கள் எல்லாம் சுற்றி திரிகிறார்கள்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம எல்லா இடத்துலையும் ஹிந்துஸ் பார்த்தீங்கன்னா கடவுளரை பார்ப்பாங்க, எல்லா விஷயத்தையும் சேக்ரெட் ஆக்குவாங்க. திடீர்னு ஒரு மரத்தை உம் கும்பிடுவாங்க, ஒரு கல்லை கும்பிடுவாங்க, ஒரு நிறைய மிருகங்களை கும்பிடுவாங்க. ஸோ எல்லா விஷயத்துலையும் அவங்க வந்து தெய்வத்தை பார்ப்பாங்க. Here the gods roam freely அப்படிங்கிறாங்க. இங்கே கடவுளர்கள் ரொம்ப தாராளமா சுற்றி திரிகிறார்கள். டிஸ்கைஸ்ட் ஸ்னேக்ஸ் ஒரு மங்கீஸ் எல்லா உருவத்திலையும் இருக்கிறாங்க.
சுற்றி திரிகிறார்கள். என்னென்ன ஸ்னேக்ஸா இருக்கலாம், மங்கீஸா மங்கீஸை திடீர்னு வழிபடுவாங்க. ஸோ they எல்லாரையும் they are taken as gods by the people here. Every tree is sacred. மரங்களை புனிதமா பார்ப்பாங்க. And it is a sin to be rude to a book. ஒரு புக்கை வந்து ரூடா ஹேண்டில் பண்ண மாட்டாங்க. புக்கை மிதிச்சிட்டாங்கன்னா தொட்டு கும்பிடுவோம் இன்னைக்கும் நிறைய பேர் இல்லைங்களா? தூக்கி எறிய மாட்டோம். பேஜஸை வந்து மெதுவா திருப்பணும்னு சொல்லுவாங்க. தெரியாம கால் பட்டா கூட தொட்டு கும்பிட்டுக்கிற அந்த பழக்கம்லாம் இருக்கு. அதெல்லாம் சொல்றாங்க. It is a sin to shove a book aside with your foot. அப்ப காலில் அப்படி தள்ளி விடுறதுங்கிறது ஒரு பெரிய குற்றம், ஒரு பெரிய பாவம். புக்கை காலால தள்ளி உதைக்கிறதுங்கிறது பாவம் நம்மளுக்கு. A sin to slam books down hard on a table. அதே மாதிரி ஓங்கி அப்படி தட்டி ஒரு டேபிள் மேல தூக்கி எறிகிறதும் நம்மளுக்கு சின் தான். A sin to toss one carelessly across a room. ரூம்ல அப்படி தூர வீசி போடுறது, புக்கை தூக்கி வீசி எறிகிறது, அதுவும் பாவம் தான். அப்போ புக் அப்படிங்கிறது ஒரு சேக்ரடான விஷயம். ஓகே, நம்மளுக்கு. You must learn how to turn the pages gently without disturbing Saraswati. ஏன் புக்கை நம்ம என்ன சொல்றோம்? க கடவுளா பாக்குறோம். ஏன் வந்து புக்கை அப்படி பண்ணா பாவம்னு சொல்றோம்னா, ஏன்னா அதை சரஸ்வதியா பார்ப்போம். புக்கை வந்து காடஸ் சரஸ்வதியாவே அங்க என்ன பண்றோம்? மெட்டஃபர் ஆக்குறோம். ஓகே, புக் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல மெட்டஃபர் தான். ஃபிகர் ஆஃப் ஸ்பீச்னு பாத்தீங்கன்னா it is a metaphor. Okay, அந்த நோட் புக்கை என்னவா பாக்குறோம்? சரஸ்வதியா பாக்குறோம். அதனால you must learn how to turn the pages gently without disturbing Saraswati. சரஸ்வதியை டிஸ்டர்ப் பண்ணாம ஜென்டிலா திருப்புன்னு சொல்லுவாங்களாம். அந்த இடத்துல சரஸ்வதின்னு எதை மீன் பண்றாங்க? புக்கை மீன் பண்றாங்க. So it is a metaphor here. அப்போ அந்த அளவுக்கு ஒரு புக்குன்னு அதை சொல்லாம நம்ம என்ன சொல்றோம்? சரஸ்வதின்னு சொல்றோம். அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு ரிச்சான கல்ச்சர் இது. நிறைய விஷயங்களை பயங்கரமா மதிக்க தெரிஞ்ச ஒரு விஷயம் விஷயங்கள் நிறையவே இந்த ரிலிஜன்லையும் இந்த கல்ச்சர்லையும் இருக்குன்னு சொல்றாங்க. Without offending the tree from whose wood the paper was made. அதே மாதிரி ட்ரீயவும் அஃபண்ட் பண்ண மாட்டோம். அந்த ட்ரீ தான் என்ன பண்ணுது? அந்த பேப்பரை கொடுக்குது. ட்ரீயும் தெய்வத்துக்கு சமானம், இந்த புக்கும் தெய்வத்துக்கு சமானம். எல்லாத்தையும் வழிபடுற குணம் இந்த கல்ச்சர்ல உண்டு. ஓகே, இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸா அப்படி முடியுது. அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸால அவங்க என்ன பண்றாங்க? இந்த கல்ச்சரை பத்தி ஒரு பெருமையா பேசுறாங்க. எங்களுக்கு அங்க அங்க இருந்த கிரீக் பேன் வந்து அங்க மறைஞ்சிட்டதாலாம் நினைக்காதீங்க, அவர் இந்தியாவுக்கு வந்துட்டாரு. ஏன்னா இங்க வந்து நேச்சர்ல இருக்க எல்லா விஷயத்தையும் நாங்க தெய்வமா பாக்குறோம் அப்படின்னு அவங்க முக்கியமா ஒரு விஷயத்த எடுத்துக்கிறாங்க. நிறைய விஷயத்த பத்தி அவங்க பேசல, ஒண்ணுதான் முக்கியமான புக்ஸை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. புக்ஸை வந்து நாங்க என்ன பண்ணுவோம்? It is a sin to throw book.
To hit book, turn pages, வேகமாக பேஜை திருப்புறதும் தப்பு. பேஜை வந்து ஜென்டிலாக திருப்பணும், தூக்கி எறியக்கூடாது, ஃபூட்டில் தள்ளி விடக்கூடாது. இந்த இதெல்லாம் கிரைம், சின், கிரைம் கூட இல்லை, குற்றம் இல்லை, சின், பாவமாக பார்க்கப்படுதுன்னு சொல்றாங்க. அதான் சரஸ், ஏன்னா புக்கை என்ன பா என்னவா பார்க்குறோம், சரஸ்வதியா பார்க்குறோம்னு சொல்றாங்க. ஓகே, ஏன்னா அதே மாதிரி ட்ரீயவும் நாங்கள் மதிக்கிறோம். ஏன்னா அதோட வுட்ல இருந்து தான் எது வருது, பேப்பர் வருது. Which language has not been the oppressor's tongue? Which language truly meant to murder someone? இப்போ அடுத்த இதுக்கு வந்து போறாங்க அவங்க. Which language has not be the oppressor's tongue? ஆனா எங்க நாட்டுல பாத்தீங்கன்னா ஒரு லாங்குவேஜ் இருக்குங்க. அந்த லாங்குவேஜ் வந்து அப்ரஸரோட லாங்குவேஜ். அப்ரஸர்னா என்ன? நம்ம அடக்கி வைக்கிறவங்கள அப்ரஸர்னு சொல்லுவோம். நம்மை அடக்கி ஆள்பவரை அப்ரஸர்னு சொல்லுவோம். நம்மளோட ஆஹ் நம்மளை அடக்கி ஆண்டவங்க யாரு அப்படின்னு சொன்னா அந்த இங்கிலீஷ் பீப்புள், காலனைசர்ஸ். ஓகே, அவங்களோட language. Which language truly meant to murder someone? ஒரு லாங்குவேஜ் ஒருத்தரை மர்டர் பண்ணுமா? அது பண்ணாது. ஆனா அந்த லாங்குவேஜை பேசிட்டு இருந்த சிலர் என்ன பண்ணாங்களாம், அதாவது அந்த அப்ரஸரா இருந்தவங்க அந்த ஒரு கொடுங்கோலர்களா இருந்தாங்க. அதை தான் இங்க சொல்றாங்க. அப்போ language truly meant to murder someone. அந்த லாங்குவேஜை வச்சு அதை ஒரு டூலா பயன்படுத்தி நிறைய மர்டர்ஸ், கில் ஹிம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ போய் ஷூட் ஹிம், கில் ஹிம்னு ஆர்டர்ஸ் கொடுத்தாங்க. அந்த லாங்குவேஜ் வச்சு எங்க மக்கள் நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. இப்போ which language has not been the oppressor's tongue? எந்த லாங்குவேஜ் வந்து எங்க அப்ரஸர்ஸோட லாங்குவேஜா இருந்ததோ, which language truly meant to murder someone, எங்கள பல பேரை கொலை பண்ண காரணமா இருந்த அந்த language. Okay, and how does it happen that after the torture? ஆனா எனக்கு ஒண்ணுமே புரியல, அப்படிப்பட்ட ஒரு லாங்குவேஜுங்க. அந்த லாங்குவேஜ் வந்து எங்களை பாடா படுத்திருச்சு. லாங்குவேஜ்னா இங்க ஆக்சுவலா அவங்க அவர் வந்து லாங்குவேஜ் லாங்குவேஜ்னு யாரை சொல்றாங்க அப்படின்னு சொன்னா அந்த இங்கிலீஷ் பீப்புளை தான் சொல்றாங்க. And how does it happen that after the torture, இந்த லாங்குவேஜை வச்சு அவங்க எப்படி கம்யூனிகேட் பண்ணிக்குவாங்க மனுஷனும் மனுஷனும் லாங்குவேஜ் மூலமா தானே. அப்போ இத்தனை டார்ச்சரும் அந்த லாங்குவேஜ் வச்சு எங்களை பண்ணிட்டு, after the soul has been cropped with the long scythe swooping out, அந்த லாங்குவேஜ் வச்சு அவங்க என்னென்ன பண்ணிட்டாங்க, எங்களோட கல்ச்சர், எங்களோட ரிலிஜன்ல இருந்து எல்லாத்துலும் எங்க சோல் அப்படியே ஸ்வூப் பண்ணி எடுத்துட்டாங்க அப்படிங்கிறார். அதாவது அப்படியே உறிஞ்சி எடுத்துட்டாங்க எங்களோட சோல்னு அவங்க அவங்க இங்க சொல்றது நம்மளோட கல்ச்சர், நம்மளோட ட்ரெடிஷன், நம்மளுக்கு சொந்தமான எல்லா விஷயங்களையும் நாம பழகி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்த ரிலிஜன் ஆகட்டும், ட்ரெடிஷன் ஆகட்டும், கல்ச்சர் ஆகட்டும், எல்லாத்தையும் அந்த அப்ரஸர் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா அவனோட லாங்குவேஜ் அப்படிங்கிறத வச்சு, அது வந்து ஒரு கத்தி மாதிரி, ஸ்கைத்து மாதிரி, அதை வச்சு இது பண்ணி எடுத்துட்டான்.
It he has swooped out. Okay, அப்படியே தோண்டி எடுத்துட்டான் நம்ம கல்ச்சரையே. அந்த அளவுக்கு அந்த லாங்குவேஜை நம்மளுக்கு அகெயின்ஸ்டாக அவன் யூஸ் பண்ணான். எந்த லாங்குவேஜை? இங்கிலீஷை. Okay, off the conqueror's face. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு கான்கரர் நம்மளை வந்து அந்த லாங்குவேஜை வச்சு நம்மளை ரொம்ப கொடுமைப்படுத்தின அந்த லாங்குவேஜை த அன்பார்ன் கிராண்ட் சில்ட்ரன், அந்த சமயத்துல இருந்தவங்களும் அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அந்த இங்கிலீஷ் பீப்புள்கிட்ட இருந்து. ஓகே, எப்படி நம்ம சொல்றோம்? அந்த லாங்குவேஜை வச்சு தானே அவங்கள ஐடென்டிஃபையே பண்றோம், இங்கிலீஷ் பீப்புள் அப்படின்னு தான் சொல்றோம். ஸோ ஆனா அந்த பீப்புளோட பீப்புள் அவ்வளோ கஷ்டப்பட்ட நம்ம மூதாதையர்கள் என்ன பண்றாங்க? கஷ்டப்பட்டாங்க. ஆனா அவங்களோட கிராண்ட் சில்ட்ரனான நம்ம என்ன பண்றோம்? The unborn grandchildren grow to love that strange language அப்படிங்கிறாங்க. நாமெல்லாம் அந்த ஸ்ட்ரேஞ்ச் லாங்குவேஜ் நம்மளுக்கு அந்நியம் தானே, ஸ்ட்ரேஞ்ச் தானே அந்த லாங்குவேஜ், நம்மளோட நாட்டு லாங்குவேஜ் கிடையாது, அந்த ஸ்ட்ரேஞ்ச் லாங்குவேஜ் தான். ஆனால் நம்மளாம் லவ் பண்றோமே, ஏன்? எனக்கு ஒண்ணுமே புரியலங்கிறாங்க. Okay, the poem ends there. Okay, so அந்த லாங்குவேஜை வச்சு தான் நம்மளோட கல்ச்சர், நம்மளோட அழகான விஷயங்கள் எல்லாத்தையும் அவன் நம்ம சோல் அப்படிங்கிறாங்க. நம்ம நம்ம கிட்ட ஆழமா ஊடுருவி இருந்த ஒரு கல்ச்சர், அதையே அவங்க வேரோட எடுத்த மாதிரி எடுத்துட்டான். அதுக்கு அவன் மெயின் டூலா யூஸ் பண்ணது அந்த லாங்குவேஜை தான். நம்ம தாத்தாங்க, நம்ம மூதாதையர்கள் எல்லாத்தையும் கொடுமைப்படுத்தினான் அந்த லாங்குவேஜை வச்சு. ஆனா அதே லாங்குவேஜை நம்ம பேர பிள்ளைங்க, அதாவது அவங்களோட கிராண்ட் சில்ட்ரனான நம்ம இன்னைக்கு அது மேல லவ்வோட இருக்கமே, இன்னைக்கு இங்கிலீஷ் கத்துக்கணும்னு தானே எல்லாம் நினைக்கிறோம், ஏன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு அவங்களுக்கே புரியல. What was happening in the past அவங்களுக்கு பிடிக்கல. நம்மளோட ஏன்ஷியன்ட் பீப்புள், அதாவது நம்மளோட இவங்களுக்கு மூதாதையர்களுக்கு, நம்மளோட ஃபோர் ஃபாதர்ஸ்க்கு they did not like the language because it was our oppressors language. அந்த லாங்குவேஜை வச்சு நம்மளை கஷ்டம்தான் படுத்தினாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்களோட கிராண்ட் சில்ட்ரனான நம்ம என்ன பண்ணுறோம்? We have started to love the language அப்படின்னு சொல்லி இந்த போமை முடிக்கிறாங்க Sujata Bhatt. Okay, hope you understood. Thank you for வாட்சிங்.